எங்கள் வீட்டில் இருக்க லில்லி பாண்ட்லேயே இதுதான் ரொம்ப பெருசு. இதில் வந்து நான் இப்போ போடுறேன் பாருங்கள், எத்தனை ஃபிஷ் வருது பாருங்கள். ஃபுல்லாக ஃபிஷ் தான். மாரிமாக்கா. இதில் இன்னொரு ஃபிஷ் பாண்டு, இதுவும் பாருங்கள், ரெண்டு அல்லி பூத்துருக்கு வேறு இன்றைக்கி. இன்றைக்கி மட்டும் ஒரு இவ்வளோ ஃபிஷ்ஷஸ் இருக்கும். இதுதான் மார்னிங் எந்திரிச்சோன்னுமே டெய்லி நாங்கள் இதுக்கு ஃபீட் பண்ணிடுவோம். ரொம்ப அழகாக இருக்கும் மார்னிங் வந்து பார்க்கறது. இது கம்மியாக இன்றைக்கி மேலே வந்திருக்கு, இன்னும் நிறைய இருக்குது. இதில் மினிமம் ஒரு ஷார்க்கு கூட விட்டுருக்கோம் உள்ளே.